இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாயாம் திருச்சபையானது தூய பவுலடிகளாரின் மனமாற்ற விழாவை கொண்டாடுகிறது. தூய பவுலடிகளார் திருச்சபையிலிருந்து விலக்க முடியாத ஒரு ஆள், திருச்சபையின் வரலாற்றிலே நீக்க வாய்ப்பில்லாத ஒரு நபர், திருச்சபையின் தூண்கள் என நாம் யாரையாவது குறிப்பிடணும்னு சொன்னா அதிலே முக்கிய பங்கு வகிப்பவர் தூய பவுலடிகளார். ஆண்டவர் சொல்லுவார், உன்னுடைய மனிதருடைய பார்வை வேறு, என்னுடைய பார்வை வேறுன்னு சொல்லுவார். அதுக்கு சிறந்த உதாரணம் தாவீது ராஜா அரசராக அபிஷேகம் செய்யப்படும் நிகழ்வு. சாமுவேல் என்ன பண்ணுவார், ஆண்டவர் நீ போ ஈசாய் அந்த குடும்பத்தை அந்த வீட்டுக்கு போ, அங்கே அவனுடைய மகன் நான் அபிஷேகம் செய்ய போறேன், நீ போய் என்ன பண்ண, அந்த மகனை இஸ்ராயலுடைய அரசராக அபிஷேகம் செஞ்சுட்டு வா அனுப்பிச்சு வைப்பார். சாமுவேல் ஈசாய் வீட்டுக்கு போவார். ஈசாய் இங்கே வாங்க, உங்கள் பிள்ளைகளை கூட்டின்னு வாங்க, உங்கள் பிள்ளைகளில் ஒருத்தவனை யாவை இறைவன் அரசராக அபிஷேகம் செய்ய சொல்லியிருக்காருன்னு சொல்லுவார். அப்போ எல்லா பிள்ளைகளையும் கூட்டுவார். இதுங்க மூத்த பையன், அடுத்த பையன், அடுத்த பையன். கடவுள் பார்ப்பார், இவன் இல்லை போ, இவன் இல்லை போ, இவன் இல்லை போ. எல்லா பிள்ளைகளும் வந்துடுவாங்க. கடவுளுடைய அனுமதி கிடைக்காது. அப்போ திரும்பவும் சாமுவேல் வந்து ஈசாய் கிட்ட கேட்பார், ஈசாய் உங்களுக்கு வேற பிள்ளைங்க இருக்கிறாங்களா அப்படி கேட்பார். ஆமா, சின்ன பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சின்னு இருக்கிறான், மந்தையெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கான், அந்த பையன் வர சொல்லுங்க. தாவீது வருவார் சிறுவனாக. ஆண்டவர் சொல்லுவார், இப்ப என்ன பண்ணு, இந்த பையனை அபிஷேகம் செய்ய சொல்லுவார். சாமுவேல் அந்த கொம்பில் இருக்கிற எண்ணெயால் அந்த தாவீது அரசரை, அந்த சிறுவனை அரசராக அபிஷேகம் செய்வார். ஏன் சொல்றேன்னா, நம்முடைய பார்வை வேறு, ஆண்டவருடைய பார்வை வேறு. கடவுளுக்கு தெரியும் நமக்கு கருவியாக, நமக்கு நம்முடைய திருச்சபைக்கு, நம்முடைய பணிக்கு யாரை பிடிச்சி எங்க போட்டா நமக்கு காரியம் சொல்லிட்டு ஆண்டவர் நல்லா தெரியும். மோசே கொலைகாரர், அவர் ஒரு எகிப்தியனை என்ன பண்ணுவார், கொலை பண்ணிட்டு தப்பிச்சு போவார்.
தன்னுடைய மாமா வீட்டுக்கு தப்பிச்சு போயிட்டு என்ன பண்ணுவாரு? அப்புறம் ஆண்டவர் அழைப்பு பெற்று எகிப்துக்கு போவார். அப்படிப்பட்ட கொலைகாரத்தை ஆண்டவர் அழைப்பார். ஏன்னா தெரியும் அவருக்கு யாரை பிடிச்சி போட்டால் நடக்கும். பேதுரு எவ்வளோ கோபக்காரர் தெரியுங்களா? கத்தி எடுத்து ரோமை படைவனுடைய காதை வெட்டுவார். பேதுரு வாளை உரலே போடு, வாளெடுத்தவன் வாளால் மடிவான். அவ்வளோ கோபம். அவரைத்தான் திருச்சபையின் தலைவராக நியமிப்பார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கடவுள் இந்த மனுஷ பார்வையில நாமெல்லாம் ஒதுக்குறதை ஆண்டவருக்கு தனக்கென பொருளாக மாற்றுவார். அப்படி மாற்றிய மாபெரும் கருவிதான் தூய பவுலடிகளார். திருத்தூர் 9 வாசிக்கலாம் நீங்க. அனனியா கிட்ட ஆண்டவர் சொல்லுவார், அனனியா இவன் யார் தெரியுமா? அனனியா பயப்படுவாரோ, ஐயோ ஆண்டவரே, இவன் வந்து இந்த தர்சு நகருக்கு வந்து எல்லாரையும் துன்புறுத்தணும்னு தான் வந்திருக்கான இருந்தாலும் இவனை போய் நீ பயப்படாது, நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். அதற்கு ஆண்டவர் அவரிடம், நீ செல், அவர் பிற இனத்தவருக்கும் அரசருக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக என் பெயரை எடுத்துச் செல்ல நான் தேர்ந்து கொண்ட கருவியாய் இருக்கிறார். அரசருக்கும் மக்களுக்கும் இஸ்ரவேல் தலைவர்களுக்கும் என் பெயரை, கடவுளின் பெயரை அறிவிக்கின்ற மாபெரும் கருவியாக ஆண்டவர் தூய பவுலடிகளார் தேர்ந்தெடுத்தார். அவர் யார்? அவரு தர்சு நகருக்கு என்ன பண்றாரு? தர்சு நகரத்துல அதை வாசிக்க, அதாவது புதிய நெறியை யாரெல்லாம், கிறிஸ்துவ நெறி யார் கடைபிடி அவங்கெல்லாம் ஒழிக்கணும்னு அனுமதி கடிதம் வாங்கின்னு போறார். அப்படிப்பட்டவரை ஆண்டவர் தடுத்தாட்கொள்கிறார். சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துற? நான் உனக்கு என்ன பண்ண? ஏன் என்னை கஷ்டப்படுத்துற? ஆண்டவரே, நீங்க யாரு? நீ துன்புறுத்தும் கிறிஸ்து நான் தான், நீ துன்புறுத்தும் இயேசு நான் தான் சொல்லி அவரை மனமாற்றம் செய்து அந்த மனமாற்ற விழாவை நாம் கொண்டாடினோம் இன்னைக்கு. இவர் புறவினத்தாருக்கு ஒளி. ஆண்டவர் சொல்லிருக்காரு பாருங்க, இவர் புறவினத்தாருக்கு இல்லையா, புறவினத்தாருக்கும் அரசருக்கும் கடவுளுடைய மிக முக்கியமான பணியில முதற் பணி புறவினத்தாருக்கு ஒளியாக, புறவினத்தாருக்கு ஆண்டவரை அறிவிக்கும் மாபெரும் கருவியாக என்ன செய்கிறார் இங்கே ஆண்டவர் தூய பவுலடிகளாரை தேர்ந்து கொள்கிறார். சொல்லு, கடவுள் தேர்ந்து கொண்ட அந்த நிகழ்வுக்கு இம்மி கூட பிசகாமல், வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கடவுளை அறிவிக்கணும்னு சொல்லிட்டு வாழ்ந்த ஒரு நபர் தூய பவுலடிகளார்.
ஒரு தண்டனை பெற்று ரோமைக்கு கப்பல்ல போயிட்டு இருப்பார் பவுலடிகளார். நாடு கடத்துவாங்க ரோமைக்கு போயிட்டு இருப்பார். போகும்போது ஒரு கப்பல் சிதைவில் மாட்டுவார். கப்பல்லாம் உடஞ்ச எல்லாம் கப்பல் சேதமாகி ஒரு புயலில் ஒரு கரை ஒதுங்குவாங்க ஒரு தீவில். அதாவது தீவின் பெயர் மால்டா. இன்றைக்கும் இத்தாலிக்கு சைடில் குட்டி தீவு மால்டா தீவு இன்றைக்கும் இருக்கு. அந்த தீவில் வந்து கரையேறுறாங்க. அப்படி கரையேறுகின்ற பொழுது அங்கே இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்க, குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. இவரு என்ன பண்ணுறப்ப குளிர் காய உட்கார்றாரு. அப்போ பவுலடிகளாரே சின்ன ஒரு பாம்பு கடிச்சிடுது. சே இப்படி உதறி விடுறது ஓடி போயிடுச்சு. பாம்பு கடித்தும் இவர் உயிரா இருக்கிறாரே, இவர் மாபெரும் ஒரு தெய்வ பிறவிதான், தெய்வம் என்ன பண்றாங்க, எல்லாரும் இவரை விழுந்து வணங்குறாங்க, இவரை விழுந்து வணங்குறாங்க. என்ன சொல்றாரு, நான் சாமி கிடையாது, நான் கடவுள் கிடையாது, கடவுள் யார் தெரியுமா, இயேசு கிறிஸ்து. அங்கேயே ஆண்டவர் அறிவிக்கிறார். ஏன் சொல்றேன்னா, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கடவுளை அறிவிப்பதிலேயே நீ என்ன பண்ண முழு முயற்சி பண்ணு. இப்போ பவுலோட வார்த்தை, எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே இயேசு ஆண்டவரை அறிவி. பிலிப்பு நகருக்கு போவார். பிலிப்பு 1:18 அப்படி வாசிக்கலாம் நீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிலிப்பு நகரில் இறைவாக்கு அறிவிக்கிறதுலேயே போட்டியும் பொறாமையுமா இருப்பாங்க. அவனுக்கு எதிராக இவரு இறைவாக்கு உரைப்பார். இப்படி நிறைய கம்ப்ளைண்ட்லாம் போவோம் பவுலடியார். அப்போ அவர் பவுல் சொல்ற வார்த்தையை நல்லா கவனிக்கணும். எப்படியோ எப்படியோ ஆண்டவர் அறிவிக்கப்படுறாருல விடு அப்படி சொல்லுவார். ஆக நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆண்டவரை அறிவி, இயேசு கிறிஸ்துங்கிற வார்த்தையை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேரு. இதைத்தான் பவுல் கற்பித்தார், தன் வாழ்க்கையிலும் வாழ்ந்து காட்டினார். எபேசு நகருக்கு போவார். அங்கே கடவுளுக்கான பல மாடங்கள் அப்படியே வரியா இருக்கும். விசாரிப்பார், இது யாரு? இது இந்த கடவுளுக்கான சிலை, இது என்னது? இது இந்த கடவுளுக்கான சிலை, இது இந்த கடவுளுக்கு. ஒரு ஒரு சிலை பார்த்துக்கிட்டே வருவார். பார்ப்பாரு, ஒரு மாடம் அங்க சாமி சிலை இல்லாம ஒரு காலியா இருக்கும், எம்டியா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாரு பாருங்க இவர், இப்ப இந்த மாடம் யாரு காலியா வச்சிருக்கீங்களே, இது என்ன அப்படின்னு கேட்பார். அப்போ அங்கிருந்து சொல்லுவாங்க, இந்த மாடம் இந்த சாமியெல்லாம் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு பெயர் தெரியாத எங்களுக்கு தெரியாத சாமி ஒன்று இருந்தா அதுதான் இந்த மாடம், அவர் இந்த சாமிக்கு தான் இந்த மாடம் நாங்கள் காலியா விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. பவுல் சொல்ல வேணுமா? உடனே அந்த பெயர் தெரியாத கடவுள் தான் இயேசு கிறிஸ்து என்று அங்கே இயேசு கிறிஸ்து அறிவிப்பார். ஏன் சொல்றேன்னா, கடவுளை அறிவிப்பதுதான் அவருடைய உயிர் மூச்சாக திகழ்ந்தது. அது மட்டும் இல்லாமல் நாம் என்ன பண்ணுவோம், பெருமை பேசிக்குவோம்ல. நான் யார் தெரியுமா, இன்னைக்கு இந்த காலமெல்லாம் நான் யார் தெரியுமா, நான் அப்படி இப்படி என்ன மாதிரி. போல் சொல்ல பிலிப்பில் சொல்லுவார் பாருங்க, நான் பியூர் யூதன் சொல்லுவார். எபிரேய பெற்றோருக்கு, அந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும் நாம. எபிரேய பெற்றோருக்கு பிறந்த எபிரேயன், பெஞ்சமின் குலத்தவன். பெஞ்சமின் குலத்தவன் மிகச் செல்லமான ஒரு சிறப்பான குலம் அது. யாக்கோபுடைய கடைசி பிள்ளை பெஞ்சமின். அந்த பெஞ்சமின் குலத்தவன். பெஞ்சமின் என்றால் எனக்கு வலக்கையின் மகன், கடவுளுடைய வலது கையின் அர்த்தம். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு குலத்தில் பிறந்தவர் பவுலடிகளார். திருச்சபை மீது நான் கொண்டிருந்த பற்று இல்லை, அந்த அந்த திருச்சட்டத்தை கடைபிடிப்பதில் நான் பரிசேயன், மிக பெரும் ஞானியான கமாலியேலின் பாத அடியில் உட்காந்து அவர்கிட்ட படித்த மேதாவி நான். நான் எந்த அளவுக்கு திருச்சபை மேலே பற்று வச்சிருந்தேன்னா, திருச்சட்டத்தினுடைய ஆர்வத்தால் மற்றவங்களாம் துன்புறுத்தணும்னு போனோம். அந்த அளவுக்கு திருச்சட்டத்தை கடைபிடித்த ஒரு ஆள் நான். ஆனால் இதையெல்லாம் எனக்கு பெருமையான நினைச்சாலும் கூட என் ஆண்டவர் இயேசுவை பொறுத்த மட்டும் இதையெல்லாம் குப்பை தூக்கி கடாசு குப்பைன்னு கருதுகிறேன்னு சொன்னார். ஆண்டவருக்காக அனைத்தையும் தூக்கி போட்ட ஒருவர் தூய பவுலடிகளார். மனசுல வச்சுக்கணும் நம்ம அதை. தூய பவுல் சொல்லுவார், அதாவது தன்னை திருத்தூதராக அவரே அறிவித்துக் கொள்வார். நான் திருத்தூதன். திருத்தூதரா என்ன அர்த்தம்? இயேசுவை பார்த்திருக்கணும், இயேசுவால் அழைப்பு பெற்று, அதான் உங்களுடைய டார்கெட் அளவு. அதானே, என்னை ஆண்டவர் அழைத்தார், எனக்கு காட்சி கொடுத்தார், நான் தமஸ்குக்கு போற வழியில் என்னை தடுத்தாட்கொண்டார் அவர் என்று சொல்லுவார் பாருங்கம்மா. அப்ப நான் அதாவது கடைக்குட்டி பிள்ளை, காலம் தப்பி பிறந்த பிள்ளைன்னு சொல்லுவார் தூய பவுல். தன்னை திருத்தூதராக, புறவின மக்களின் இறைவாக்கினராக, புறவின மக்களின் திருத்தூதராக, புறவின மக்களுக்கு ஒளியாக தன்னை அவர் அந்த அளவு தன்னை ஒப்பு கொடுத்தான்னு சொல்லலாம். திருத்தூதர் ஒன்று சொல்றேன் கவனிங்க. இன்றைக்கு உலகமெங்கும் திருச்சபை பரவி இருக்குதுன்னு சொன்னா அதற்கு தூய பவுலடிகளாருடைய 3 திருத்தூது பயணங்கள் அச்சாணின்னு சொல்லலாம். அச்சாணி. அவர் பணி சொல்லுவார், பணியில மாட்டின, சிறையில் இருந்தேன், என்னை அடிச்சாங்க, 1 முறை 40 அடி வாங்கினேன், சிறை கைதியா இருந்தேன், புயல்ல சிக்கினேன், எல்லா துன்பங்களையும் நான் அனுபவிச்சேன். ஆனால் ஆண்டவர் எங்களை கஷ்டப்படுத்தினார், சோதிச்சார், ஆனால் நாங்கள் கைவிடப்படவில்லை என்று ஆண்டவரால் என்ன சொல்றது, சிறப்பான விதமாக வளர்க்கப்பட்ட குழந்தை பவுல்னே சொல்லலாம். அதற்கு ஈடாக பவுல் செய்த பணி இருக்கிறது. வா, ரோமையர் 1:16 இப்படி சொல்லுவார், நற்செய்தியை முன்னிட்டு நான் வெட்கப்பட மாட்டேன். ஆண்டவருடைய வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை இருக்குது, நான் வந்து வெட்கப்படவே மாட்டேன். ஏனென்றால் அதுவே கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமை. ஒரு மனுஷனுக்கு மீட்பு ஒன்று உண்டுன்னா அது ஆண்டவருடைய வார்த்தையால் தான் நிகழும். வார்த்தை அறிவிக்கப்பட வேண்டும். அந்த வார்த்தையை உள்ளத்துக்கு சென்று மாற்றத்தை உருவாக்கி மீட்பினை கொடுக்க. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை தான் கடவுளுடைய மீட்புக்கான வல்லமை. அதுதான், வேற வேற வழி கிடையாது. இது பவுலுடைய ஆணித்தனமான கூற்று. ரோமையர் 1:16 நற்செய்தியை முன்னிட்டு நான் வெட்கப்பட மாட்டேன், வெட்கப்பட மாட்டேன். ஏனென்றால் அதுவே கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமை. நற்செய்தி பாருங்க, இன்னைக்கு உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள். போங்க, போய் சொல்லுங்க. நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அடையாளங்களை செய்வார். அந்த நீங்கள் அறிவிக்கின்ற அந்த நற்செய்தி மற்றவங்க மனசுல என்ன பண்ணும்? நம்பிக்கை உண்டு பண்ணும். அப்படி அந்த வார்த்தையை நம்பி அவர்கள் என் பின்னே வந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? எங்க ஆண்டவர் சொல்ற வார்த்தை பாருங்க பார்ப்போம். அவர்கள் அரும் அடையாளங்களை செய்வர், என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொஞ்சம் கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது, அவர்கள் உடல்நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர் குணமாவார்கள். சகோதரர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு, சரிங்களா? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவரை நம்பும் எவரும் இத்தனை தகுதியோடு இருப்பார்கள். அப்ப இத்தனை தகுதியையும் இத்தனை வல்லமையை கொடுக்கின்ற ஒரு கருவி அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தை பவுல் சொன்னார் இல்லையா, நான் அந்த நற்செய்தியை முன்னிட்டு வெட்கப்பட மாட்டேன். ஏனென்றால் நற்செய்தி தான் கடவுளுடைய மீட்பினை கொடுக்கின்ற வல்லமைன்னு அவர் சொன்னார். எனவே சகோதரர்களே, நாமும் நம்மால் முடிந்தவரை பவுல் சொன்னார் இல்லையா, நான் நற்செய்தியை முன்னிட்டு வெட்கப்பட மாட்டேன், அதுவே கடவுளுடைய மீட்பளிக்கும் வல்லமை. அதான் சொன்னார். வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் ஆண்டவரை அறிவிப்பதிலே கவனம் செலுத்துன்னு சொன்னார். ஆண்டவரை நற்செய்தி பணி செய்யணும். நற்செய்தி பணி தான் இந்த உலகத்தை மீட்கக்கூடிய மாபெரும் ஆயுதம். நற்செய்தி பணி ஒவ்வொரு மேலும் தலைமையிலும் வச்சிருக்கிற கடமைன்னு சொன்னார். நீ விலகி போக முடியாது. நான் லே பீப்புள் பொதுநிலை, நீ லே பீப்புளும் பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கிறார்கள்.
சரிங்களா? குருமார்கள் சிறப்பு அழைப்பு பெற்றவங்க. அவங்க என்ன பண்ணாங்க? ஆண்டவருடைய பணி குருத்துவத்தில் அவங்க பங்கு பெறுறாங்க. அப்போ எல்லோருக்குமே நிறைய குருக்கள் நம்ம எல்லாருமே அரச குருத்துவ திருக்கூட்டம், நம்மெல்லாம் கடவுளுடைய அறிவிப்பு நம்முடைய கடமை அது. சகோதரர்களே, நாம் தூய பவுலை பின்பற்றி ஆண்டவருடைய வார்த்தை அறிவிப்பதில் சற்றாவது ஆர்வம் கொள்வோமே. ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. நான் நிறைய சொல்லியிருக்கேன், நான் அதை திரும்பவும் சொல்ல நிறைவு செய்கிறேன். நான் வேதியராக படிக்கின்ற பொழுது ஒரு கடைசி ஒரு 2 மாதங்கள் எங்களுக்கு மிஷன் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி வெளியூர்களுக்கு கள பயிற்சிக்கு அனுப்புவாங்க. அதாவது போய் எல்லா பங்குகளுக்கும் நேராக போயிட்டு அங்கிருந்து நாங்கள் பயிற்சி பெறுவோம். நாங்கள் எப்படி நற்செய்தி பணி செய்கிறது, எப்படி ரிஜிஸ்டர் ரெக்கார்ட்லாம் எப்படி எழுத போகிறது, இந்த மாதிரி நிறைய நேரடி பயிற்சிக்கு நாங்கள் போவோம். நாங்கள் அப்போ சிவகங்கை மறை மாவட்டத்தில் ஒரு பங்குக்கு நாங்கள் போய் ஒரு பாரிஷுக்கு போயிருந்தோம். அது பெயர் சொல்ல விரும்பல, ஒரு சிவகங்கை மறை மாவட்டத்துக்கு போயிருந்தோம். அப்போ அங்கே இருக்கின்ற குருவானவர் என்ன பண்ணார், எங்களுக்கு ஒரு பள்ளியில் மறைக்கல்வி வகுப்பு எடுக்கின்ற அந்த ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்தார் எங்களுக்கு. நாங்கள் பங்குல தங்கிட்டு கொஞ்சம் தூரம் போனால் ஸ்கூலு, கொஞ்சம் தூரம் நடந்து போகிறோம் ஸ்கூலு. ரொம்ப நேரம் எங்களுக்கு காலை வேலை, அதாவது பள்ளி டைமுக்கு முன்பாக ஒரு பீரியட் உங்களுக்கு கொடுக்குற கேட்டகிஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் போயிட்டு கிளாஸ் எடுக்க சொல்லிட்டு அந்த பள்ளிக்கு எங்களை அனுப்பிச்சார். நாங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் அந்த கிளாஸுக்கு போய் தயார் பண்ணி போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும் பொழுது நானும் இன்னொரு வேதிய மாணவர் போயிட்டு இருக்கும்போது ஒரு சும்மா ஒரு குட்டி குழந்தை எங்களை என்ன தான் சுரண்டுச்சு. அங்கிள் அங்கிள் அப்படின்னு திரும்பி பார்த்தேன். ஒரு குட்டி குழந்தை, மிஞ்சி போனால் ஒரு 1வது 2வது படிக்கலாம் அந்த பிள்ளை, சின்ன ஒரு 6 5 6 வயசு சின்ன பிள்ளை. என்னம்மா ஒரு துண்டு சீட்டு மடித்து இந்தாங்க படிங்க அப்படின்னு அந்த தாளை என்கிட்ட கொடுத்துட்டு அவமான்னு போயிட்டா. இது யாருக்கு, இது என்ன குழந்தை ஒரு சீட்டை கொடுத்துட்டு போறாள், எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. சரி பார்ப்போம் அப்படின்னு பிரித்து பார்த்தேன். 2 வார்த்தை அதில் இருந்தது. இயேசு நல்லவர் அப்படின்னு இருந்துச்சு. வேற ஒன்றும் அதில் இல்லை. இயேசு நல்லவர், இதுதான் அது இருந்த வார்த்தையை தான். சரி என்னவோ பிள்ளை கொடுத்துட்டு போறா, சரி ஓகே அதை படிச்சு பாருங்க, இயேசு நல்லவர், ஓகே பாக்கெட் படிச்சு நாங்கள் கிளாஸ் ஸ்கூலுக்கு போயிட்டோம். ஸ்கூலில் போய் கிளாஸ் முடிச்சிச்சு. இடையே இன்டர்வல் டைம் வரும் இல்லையா, அப்போ நாங்கள் உட்காந்து வராண்டா விளாத்திட்டு இருக்கோம். அப்போ நான் பார்த்து அந்த குட்டி குழந்தை அங்கே விளையாடிட்டு இருந்தா. அப்போ நான் பார்த்தேன், அம்மா அங்கே வாடாம்மா. சொல்லுங்க அங்கிள். அம்மா காலைல அந்த சீட்டு கொடுத்தியாடா, எதுக்கு நாம என்கிட்ட கொடுத்த, என்ன காரணம், இது என்கிட்ட கொடுத்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். அந்த பிள்ளை சொன்னான், இல்லை அங்கிள், எங்கள் டேடி டெய்லி 10 சீட்டு கொடுப்பாரு, ஸ்கூலுக்கு வரும்போது 10 சீட்டு கொடுப்பாரு, நான் 10 அங்கிள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு அந்த குழந்தை ஓடிட்டா.
சகோதரர்களே, அந்த பெற்றோர் அந்த குழந்தையை, அதாவது இதோட நட்சத்திர அறிவிப்பு பணி வர தேவையான்னு கேட்கறேன் நான். அந்த குழந்தை சொல், அதாவது இயேசு நல்லவர்னு என்னை உச்சரிக்க வச்சா பார்த்தீங்களா அந்த பிள்ளை. பவுல் சொல்ற பாருங்க பார்ப்போம். இயேசு கிறிஸ்து என்ற பெயருக்கு விண்ணவர் இல்லையா மன்னவர் கீழுலகோர் எல்லோரும் மண்டியிடுவர்னு சொல்வார். இயேசு கிறிஸ்து, இயேசுடைய பெயருக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அந்த வார்த்தை நான் சொன்னாலே போதும், எனக்கு அதோட பலன் எனக்கு உண்டு. அதுவும் இயேசு மகிமைப்படுத்தி இயேசு நல்லவர் என்று ஆண்டவருடைய அவரை மகிமைப்படுத்துற அந்த பிள்ளை படிச்சு எனக்கு நான் உச்சரிக்க வாய்ப்பு கொடுத்தா அந்த குழந்தை எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியத்தை அந்த பிள்ளை கொடுத்து இயேசு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையை இந்த பணிக்கு பெற்றவங்க பயன்படுத்துறாங்க பாருங்க. எங்க அப்பா டெய்லி எனக்கு 10 சீட்டு கொடுப்பாரு, நான் 10 அங்கிள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன். அந்த 10 பேருக்கு 10 பேரும் தினமும் நான் அன்னைக்கு என்ன பண்ணிருப்பாங்க, இயேசு நல்லவர் அவரை மகிமைப்படுத்திருப்பாங்களே, நிச்சயமா அந்த பலன் எனக்கு கிடைச்சிருக்கும், நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். நான் அந்த குழந்தை ட்ரை பண்ணி செய்கிறேன். நாமும் செய்வோம். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரை அறிவிக்க முயற்சி செய்வோம். பெரிய மேடை தேவையில்லை, அப்படியே மேடை போட்டு லைட்டை போட்டு ஸ்டேஜ் போட்டு பெரிய இது கட்டி மைக் கட்டலாம் அவசியம் கிடையாது. நீ வாழ வாழ்க்கையே நல்லதை அறிவிக்கும், வாழ்க்கையை மாற்றி காட்டு. பவுல் மனமாறுவோமே நமது வாழ்க்கையாலே, வார்த்தையாலே, சொல்லாலே, செயலாலே அனைத்தாலும் ஆண்டவரை அறிவிப்போம். கடவுள் நமக்கு உதவி செய்வார் என்று நான் சந்திப்போம்.